Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரி வந்துட்டு, அடியே தாமரை, இவளை இதே காரணத்தை வச்சு நம்ம எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கவும், இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குமா, இவளை இதே காரணத்தை சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு நம்ம அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், கரெக்டு தான் சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ உள்ள போய் வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் இங்க பார்த்தா விறுவிறுன்னு கோவத்துல வீட்டுக்குள்ள போறாங்க. இங்க பார்த்தா தமிழ் பயந்துகிட்டே நிக்கவும், போச்சு போச்சு என்ன நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே நிக்கவும் சேது கூப்பிடுறாரு. ஏய் என்ன அங்கேயே நின்னுகிட்டு இருக்க, உள்ள வா, ஏதாவது பேசி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிட்டு இருக்காரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா பின்னாடியே போகும். இங்க வீட்டுக்குள்ள போயிட்டு ராஜாங்கம் பார்த்தா பயங்கர கோவத்துல இருக்கிறாரு. தமிழ் உன்னை யார் பரீட்சை எழுத கூட்டிட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கேட்குறாரு. இங்க தமிழ் பார்த்தா எதுவுமே பேச முடியாம அமைதியா நிற்கவும், வீட்டுல நாங்க இம்புட்டு பேர் இருக்கோம், ஆனா நீ எப்படி போய் பரீட்சை எழுதுன, நீ பரீட்சை எழுதுனது வீட்டுல இங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியவே தெரியாது, பரீட்சையில அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் வாங்கி இருக்க, அது நல்ல விஷயம்தான், பாராட்டக்கூடிய விஷயம்தான், ஆனா நீ பரீட்சை எழுதின விஷயம் யாருக்குமே தெரியாத, நீ எப்படி போய் பரீட்சை எழுதுன, உன்னை யார் கூட்டிட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி அப்படி போடு, இந்த ஆளு இந்த தடவையாவது கேள்வி கேட்டாரே, எதுவும் கேட்காம அமைதியா இருப்பாருன்னு நினைச்சேன், பரவாயில்ல கேள்வியாவது கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க மாமா, என் பிள்ளை ஒரு தப்பு பண்ணுனா அப்படிங்கிற காரணத்துக்காக இப்ப வரைக்கும் அவனை அவுட் ஹவுஸ்லயே வச்சிருக்கிறீங்க. இந்த நிக்காராலே இவா கொஞ்சம் நஞ்சம் தப்பா பண்ணியிருக்கா, உங்களை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கா, அது பத்தாதுன்னு இப்ப நீங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்லி இவா பரீட்சை எழுதியிருக்கா, உங்க வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம இருந்திருக்கா. ஆனா என் பிள்ளை போசு அப்படி கிடையாது, உங்க வார்த்தை மதிக்காம இருக்க மாட்டான். ஆனா அவன் ஏதோ ஒரு புத்தி கெட்டு போய் அந்த மாதிரி ஒரு தப்பா அன்னைக்கு பண்ணிட்டான், அவனையே இன்னும் நீங்க மன்னிக்காம இருக்கிறீங்க. ஆனா இவ என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா இப்படி அடுத்தடுத்து தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பா, இவளை இப்படியே விடக்கூடாது மாமா, இவளை மறுபடியும் நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன மாமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இவ அடுத்தடுத்து இப்படி தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பா, இவளை எப்ப பார்த்தாலும் நீங்க மன்னிச்சு மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பீங்களா, முதல்ல இவளை இவ அம்மா வீட்டுக்கு அனுப்புங்க, இவ அங்க போய் இருந்தாதான் இவ பண்ணதெல்லாம் தப்புன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா தமிழுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயையோ நம்ம வீட்டுக்கு போயிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயப்படவும் உடனே சாவித்திரி பார்த்தா, ஆமாண்ணே ஈஸ்வரி மதனி சொல்றதும் கரெக்டு தான், அவளை இப்பவே அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுரு, யாரை கேட்டு இவ படிக்க போனா, யாரை கேட்டு இவ பரீட்சை எழுத போனா, நீ அன்னைக்கே சொன்னல இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த பிறகு படிக்க போகக்கூடாது, அப்புறம் எதுக்கு இவ பரீட்சை எழுத போனா, இவ பரீட்சை எழுதி என்னத்தை கிழிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இதுல வேற இவ டாக்டர் வேற ஆகணும் லட்சியம் வேற வச்சிருக்காளாம், வெளியில பாத்தியடா மீடியா கிட்ட எப்படி பேசிக்கிட்டு இருந்தான்னு, டாக்டர் ஆகணுங்கிறது தான் இவளோட லட்சியமா, நீ சொல்லியும் உன் பேச்சுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம இவ திமிரை எடுத்து திரிஞ்சுக்கிட்டு இருக்கா, இப்படிப்பட்டவளை நீ வீட்டில் வச்சிருக்கலாமா, இவளை முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி பார்த்தா தமிழை எப்படிடா வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் ராஜாங்கம் பார்த்தா இந்த பிள்ளை பன்னெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதி அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் வாங்கியிருக்கு, இவளை போய் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு.